இப்போ வந்து நம்ம வந்து அந்த தொலி உரிச்சோம்ல, தோல், கடலை தோல், அதை வந்து நம்ம வயல்லே போட்டு எரிக்க போகிறோம். வாங்க அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ வண்டியில் ஏற்றிட்டு வந்தாச்சு. இப்போ வயலில் தூக்கிட்டு போய் வந்து கொட்ட போகிறோம். கொட்டிட்டு அதை பார்ப்போம் என்னான்ட்டு.
அடுத்த முடியை ரெடி பண்ணு.
இப்போ வந்து நம்ம எல்லா தொலியும் கொண்டாந்து கொட்டியாச்சு. ஒரு 11 மூட்டை தொலி தெரியுதுங்களா? முட்டு முட்டாக இருக்குது பாருங்கள். 11 மூட்டையும் கொண்டாந்து கொட்டியாச்சு. இது எதுக்கு முன்னாடியே மழைக்கு முன்னாடியே கொட்டியிருந்துருக்கணும். அது மழைக்கு முன்னாடியே கொட்டினா தான் அது வந்து நல்லா மடிக்கும். இப்போ நம்ம கடல போடுற ஸ்டேஜு, அதனால் கொட்டி அதனால தான் எரிக்கிறோம். எரிச்சு சாம்பலாக போட்டோம்னா இந்த பொங்காரப்பும்பாங்கள்ல, பொங்காரப்பும்பாங்க. இந்த அந்த காலத்து விவசாயிகள் எல்லாருமே பொங்காரப்பும்பாங்க. பொங்காரப்புனாக்க இப்போ வந்து இந்த கட்டி மண் இருக்குன்னு வச்சிங்களேன், இது வந்து குழ குழன்னு இருக்கும். நம்மளுக்கு குழ குழன்னு இருந்தால் உழவு ஓட்டுறதுக்கு இதெல்லாம் சிரமமாக இருக்கும். அதனால தான் இது அப்படியே நிறைய பேர் கரும்பு எரிச்ச சாம்பல்லாம் கொண்டாந்து லோடு லோடாக கொட்டுவாங்க. அது ஒரு லோடு வந்து 9500 ரூபா. அந்த கரும்பு சாம்பல் வந்து நல்லா பயங்கரமாக நல்லா சூப்பராக மண்ணை இலகி கொடுக்கும். மணல் காடு மாதிரி நல்லா அருமையாக கொடுக்கும். இப்போ அதனால தான் நம்ம கொட்டிட்டு கொளுத்த போகிறோம். இது எப்படியா இருந்தாலும் நாளைக்கு நாளான்னைக்கு நான் வந்து கடலை போட்டாகணும். அதனால் இதை கொளுத்தி விட போகிறேன். வாங்க போய் அதை பார்ப்போம். இப்போ இந்த தோலை வந்து அப்படியே நம்ம விரைவி விட்டு இது பண்ணலாம். போட்டு அது மடிக்காமல் இருந்துச்சுனாக்க நம்ம பயிர் போட்டு உடனே தண்ணி விட்டோம்னாக்க அந்த பயிர் முளைச்சி வருது பாருங்கள். அது ஆணி வேர், கடலை விடுற ஆணி வேர், அதில் போய் இந்த தொழும்பில் போய் அப்படியே தேக்கிக்கும். அதனால் கடலை விழுகாது. அதனால தான் நம்ம இப்போ போட்டு மடிக்காது. அதனால தான் இப்போ எரிச்சு விட்றோம். அதான் காரணம். எல்லா முட்டையும் நெருப்பு வச்சாச்சு. இந்த பாருங்க எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு அப்படியே சாம்பலாயிரும். சாம்பலாகி நல்லா நுணுக்க வந்துருச்சுனாக்கா அப்படியே மணல் கொஞ்சம் இலகி கொடுக்கும். நல்லா பயிர் நல்லா வளரும். மணல் இலகி கொடுத்தா ஆணி வேர் சீக்கிரம் போகும். நல்லா பயிர் விளையும். அப்படியே வஞ்சி இழுத்துக்கிட்டே அதுவே ஆட்டோமேட்டிக்காக போட்டுரும். அந்த தொட்டி பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அது உள்ளெல்லாம் பயிர் அப்படியே கொட்டி போட்டுக்கிறது. இதுதான் பயிர் போடுறது பாருங்கள். அப்படியே போகுது பாருங்கள். அப்படியே தான் போகும். அந்த பைப்பு ஓசு வழியாக ஒவ்வொரு பயிராக உளுந்து அப்படியே கரெக்டாக போட்டு அதை புதைச்சிக்கிட்டே போயிடும். போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கு.
இப்படிதான் வரிசையாக போடும். ஆனால் நம்ம கையாட்டி போடுற மாதிரி வராது. இந்த பாருங்க, சில பயிரெலாம் அப்படியே இந்த தெரியுதுங்களா, சில பயிரெலாம் அப்படியே மேலேயே இருக்கும். அதெல்லாம் நம்ம தான் அழுத்தி விடணும். இதுதான் நேற்று, இன்னைக்கு மறுநாள் ஆயிடுச்சு. நேற்று முடித்தது போட்டு இன்னும் தண்ணீர் விடல. ஆனால் அந்த வஞ்சி எடுக்கணும். இதுதான் நம்ம நேற்று பயிர் வைத்த வயல். இப்போ வந்து இதுக்கு வாட்டம், தண்ணீர் வாட்டம் எப்படின்னா, இதுதான் எங்களுக்கு வந்து தெற்கு திசை. இப்படி தான் இப்படியே தான் போகும் தண்ணி. அதனால் இந்த இருக்கு பாருங்கள் பைப்பு, இதுலேருந்து நேராக இப்படி ஒரு வாய்க்கால் எடுக்கணும். இப்படி ஒரு வாய்க்கால் எடுத்து இப்படி தண்ணி போகும். அதுக்கு நேராக சென்டராக ஒரு வாய்க்கால் போடணும். அப்போ வந்து அந்த சென்ட்ரு வாய்க்காலுக்கு வந்து இப்படியே போகும் பாருங்கள். இப்படியே ஒரு வாய்க்கால் அந்த வரப்பு ஓரமாக இப்படியே போய் அந்த சென்ட்ரு வழியாக ஒரு வாய்க்கால் அந்த பக்கம் உள்ள வஞ்சிகளுக்கு எல்லாம் தண்ணி விடுறதுக்கு. இதுதான் மெத்தடு, இப்போ தண்ணி விடுற மெத்தடு. இப்போ நம்ம வாய்க்கால் இல்லாத பகுதி, அதாவது அந்த ஓரம் வந்து வடக்கு பக்கம் வாய்க்கால் வந்து போட்டிருக்கோம். அதனால் மிஷின் பெரும்பாலுமே போட்டால் அந்த 4 கார்னர்லேயும், இந்த 4 கார்னர்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து சரக்கு விழுந்திருக்காது மிஷினில். அதனால் நம்ம கையாட்டி தான் போட்டாகணும். அதனால் அந்த கார்னரில் வந்து வாய்க்கா போகுது. அதனால் அந்த கார்னரில் நம்ம போட வேண்டியதில்லை. கொஞ்சம் எங்கிட்ட தள்ளி போட்டால் போதும். மிஸ்ஸான இடம் மட்டும் பயிர் வச்சா போதும். களைக்கட்டை பழைய முறையில் களைக்கட்டால் நம்ம இது பண்ணி போடணும் பயிரை. அதை பார்ப்போம். இப்போ இப்படி தான் போடுவாங்க, அந்த காலத்தில் இப்படி தான் போடுவாங்க. இப்போ மிஷினரிஸ் எல்லாம் அதிகம் வந்ததுனால மிஷினில் இப்படி போடுறாங்க. அது ஆட்கள் பற்றாக்குறை, சீக்கிரம் போடணும் அப்படிங்கிறதுனால அப்படி ஆகிப்போச்சு. எல்லாம் ஹைப்ரிட் மாதிரி தான். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு பயிர் ஒரு குழியை போடும்போது அதை மூடிக்குது, அடுத்த குழி பயிர் போடும்போது அதை அப்படியே மூடிக்குது. அப்படி தான் மாற்றி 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 இப்படியே போட்டுகிட்டே போவாங்க அப்போல்லாம். அப்போ வந்து எப்படியும் ஒரு காணிக்கு எப்படியும் 2 நாள் ஆயிரும் போடுறதுக்கு ஆட்கள். நம்மளுக்கு ஒரு காணிக்கு போடணும்னாக்கா எப்படியும் 20 பேர் 25 பேர் வேணும். இப்போல்லாம் மிஷினில் அப்படியே சும்மா ஒரு மணி நேரம் தான் அசால்ட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருக்கிறாங்க அப்படியே. ஆனால் மிஷினில் போட்டாக்கா நம்மளுக்கு என்ன, கையில் போட்டு அந்த காலத்து பயிரெலாம் உடையாது, நசுங்காது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து லைட்டாக இது பண்ணாலும் அந்த தோல் வந்து காயம் பட்டுரும். காயம் பட்டுருந்தா அந்த பயிர் வந்து வீணாக போயிடும். இதுதான் மெத்தட்.
இப்போ அந்த டிராக்டர் வந்து முழுமையாக போட்டிருக்காது. அது டிராக்டர் முழுமையாக வஞ்சி இழுத்துருக்காது. எப்படியா இருந்தாலும் நம்ம ஆட்களை வச்சு தான் போடணும். இது போட்டுட்டு இருக்கும்போதே அந்த மண்வெட்டி வெட்டுற சத்தம் இதெல்லாம் நல்லா கேட்குறதுக்கு அருமையாக இருக்கும். ஆனால் பக்கத்து வயலில் வந்து ஒரு டிராக்டர் உழவு ஓட்டிகிட்டே இருந்துச்சு. அதில் வந்து பாட்டெலாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் அதை பாட்டோடு போட்டோம்னாக்கா எதனா பிரச்சனை ஆகும்னு சொல்லிவிட்டு நான் அதை மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுக்குறேன். பாருங்கள், அந்த இழுக்கிறாங்க பாருங்கள். இந்த கிழக்கு மேற்கில் இருந்த வஞ்சியெல்லாம் எடுத்து இப்போ தெற்கு வடக்கில் நேராக விட்றாங்க. இந்த வரப்பு ஓரமாக ஒரு மேடு இருக்குது பாருங்கள், அதையும் தள்ளி விட்டு வாய்க்கால் ஆக்கிடுவாங்க. இந்த ஓரமாக ஒரு வாய்க்கால் வரும்.
இந்த வாய்க்கா வரப்பு எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி ரெடியாக அந்த தண்ணி ஓடிட்டு இருக்கு பாருங்கள். அந்த கார்னர்லேருந்து ஒரு மூலையில் தான் இருக்கும், ஒரு கார்னரில், அதுலேருந்து எல்லாத்துக்குமே போகும். இப்போ நம்ம தென்னண்டா வாய்க்கால், இந்த நடுவில் வாய்க்கால் எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்த வாய்க்காலை போடுறது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி வரப்போ அந்த மாதிரி குழவு அடிக்கணும், குழவும்பாங்க. அதை இழுத்து மேலே அந்த இது வரப்பு இருக்கு பாருங்கள், அப்போ தான் அதில் உடச்சிட்டு போகாது அந்த வாய்க்காலில். அப்படியே இழுத்து இழுத்து விடணும். இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா அப்படியே அந்த தண்ணியோட அந்த உழையோட சேர்த்து அது வந்து பிடிச்சிக்கும்.
எல்லாம் பயிர் எல்லாம் முடிச்சு எல்லாம் இது பண்ணியாச்சு. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. மணி வேறு 6 ஆயிடுச்சு. இருக்கு பாருங்க, இது பூரா பாய்ச்சி, இது முழுசாக பாய்ச்சி முடிக்கிறதுக்கு 7 மணி ஆயிரும். அந்த கார்னரில் தண்ணி ஓடிட்டுருக்கு பாருங்க. ஓகே, இதோட முடிச்சுக்குவோம். வழக்கமாக சொல்கிற மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.